Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சர்க்கரை நோய் முதல் புற்றுநோய் வர தீர்க்கக்கூடிய இந்த அதலக்காயை பற்றியும் அதை எப்படி சமைக்கிறது, ஈஸியாக எப்படி சமைக்கிறதுங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அதன் பயன்கள் தெரிஞ்சிருக்குமாங்கிறது தெரியலல்ல, அதனால தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் இந்த அதலக்காயை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து அதலக்காய் சீசன். இது வந்து வே வேலியோர கொடிகளில் தான் இது முளைக்கும். இந்த கோவக்காய் காய்க்குது பார்த்திங்களா, அது போல் தான் இந்த அதலக்காவும் காய்க்கும். ஆனால் சீசனுக்கு தான் கிடைக்கும். இந்த அதாவது மழை பருவம் இருக்குது பார்த்திங்களா, மழை பெய்கிற டைமில் தான் கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காய். அதாவது இது வந்து இந்த வயிறு பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வயிற்றுல இந்த குடற்புழுக்கள் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் அழிக்குமா. அதாவது பாகற்காயின் வகையை சார்ந்தது தான் இது. சில ஊரில் இது நரிப்பாகற்காய் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. வேறு இன்னொரு சில ஊர்களில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது. நம்ம அந்த ஊரில் போய் பார்த்தது கிடையாது, யாராவது சொன்னால் தான் தெரியும். நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இது அதலக்காய். அப்புறம் இது வந்து இந்த குடற்புழுக்கள் அழிக்கு பார்த்திங்களா, அதே போல் வயிற்று பிரச்சனை என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கும். அதே போல் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப சிறந்தது. இதை வந்து ஈஸியாக சமைச்சிடலாம். ஆனால் அந்த காம்பு கிள்றதாங்க கஷ்டம். அது வந்து ஈஸி தான், காம்பு கிள்றோம். ஆனால் அவ்வளோ காயும் நான் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அவ்வளோ காயும் காம்பு கிள்றதுக்கு அரை மணி நேரத்து முக்கால் மணி நேரம் ஆச்சு. ஆனால் வேறு க கட்டலாம் பண்ணாண்டா அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம அதை எப்படி ஈஸியாக சமைக்கலாம்னு பார்க்கலாமா? ஒரு பொரிக்கஞ்சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நான் இந்த இது வந்து சின்ன வெங்காயம் மோ மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டால் நல்லது. நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதாவது நான் எடுத்து வச்சுருந்த அதலக்காய்க்கு அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சாப்பிட்டா அந்த ரோசாப்பு கலர் வருதுன்னு பார்த்திங்களா, அந்த மாதிரி கலரில் நல்லா வதக்கிக்கலாம். அதாவது ஒவ்வொரு காய்க்குமே நிறைய பயன்கள் நம்ம சொல்கிறாங்க, நம்மளும் சாப்பிட தான் செய்தோம். ஆனால் காய் எல்லாமே மருந்தடிக்காமல் இயற்கையான உரங்கள் மூலம் வருதாங்கிறது தான் கேள்விக்குறி. செயற்கையாக வரும்போது தான் நமக்கு பல நோய்கள் அதாவது உருவாக்கப்படுது. இப்போ க வெங்காயம் வதங்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அதலக்காய் கொட்டிக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். லைட்டாக அதில் தண்ணி இருந்து பார்த்திங்களா, அந்த அது போதும். தண்ணி சேர்க்காம நல்லா ந நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்தோம்னா அந்த காய் உடஞ்சி போயிடும். சிலவங்க உடச்சி அப்படியே கட்டியாக அந்த பாகற்காய், அதாவது இந்த வெண்டைக்காய் நம்ம வத செய்யும்போது இந்த கொல கொலன்ட்டு வந்து செட் பண்ணி வச்சுருவாங்க பார்த்தீங்களா சிலவங்க, அந்த மாதிரி உடஞ்சிச்சின்னா அப்படி தான் ஆயிரும். அது வளவலன்னு இருக்காது, ஆனால் அப்படி இருக்கும். அதனால் நம்ம உடைக்காமல் இதை அப்படியே பொரியல் பண்ணுறோம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். அடியெல்லாம் பிடிக்காது. கரு அப்பப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
இதை பல விதங்களாக செய்வாங்கங்க. இதில் வந்து வத்தல் அல்லது மிளகாவும் ஃபஸ்ட்டே வ போட்டு வதக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் காய் வெந்த உடனே தேங்காய் போட்டு இறக்கிடுவாங்க. அதாவது தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடுவாங்க. அது ரொம்ப சிம்பிள். நம்ம இதிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். இப்போ காரம் எதுவும் சேர்க்கலை பார்த்தீங்களா. இதை வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு சில் தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு வத்தல் எடுத்திருக்கேன். இது வந்து நான் மீடியம் காரம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா எக்ஸ்ட்ரா வத்தல் எடுத்துக்கோங்க. இது மிக்சியில் வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம போடும்போது எவ்வளோ காய் இருந்துன்னு பாருங்கள். இப்போ நம்ம வதங்க வதங்க நல்லா சுருங்கிட்டு வருது பார்த்தீங்களா. அது வெந்துடும். நம்ம தண்ணி ஊற்றணும் அவசியமே கிடையாது. இப்படியே வச்சு வெத வதக்கினாலே போதும், அடி பிடிக்கவே செய்யாது. சிம்மில் வச்சே வதக்குங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு காலத்தில் பணக்கார நோயாக இருந்த சர்க்கரை நோய், ஹார்ட் அட்டாக் இதெல்லாமே இப்போ சாமானிய மக்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை நோயெல்லாம் சாதாரணமாக சின்ன பிறக்கிற குழந்தைக்கு கூட இருக்குது. எல்லாமே சாப்பிட்ற உணவு தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாம் உருவாக்கப்படுறது தான். கொரோனா காலத்துக்கு முன்னாலெல்லாம் ஹார்ட் அட்டாக் அங்கங்கே ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து பெரும்பாலும் நம்ம பக்கத்துலேயே நடக்குது. அதுவும் முப்பது டு ஐம்பது வயசுக்குள்ளவங்க தான் நிறைய பேர் அதில் இறக்குறாங்க. நம்ம பாருங்க, கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்ந்துட்டு அதனால தான் கொஞ்சம் திக்காக இருக்குது. இல்லைன்னா கொர கொரன்னு நல்லா உதிரியாக வந்து அரைச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கூட பேசி பழகிட்டு இருக்கவங்க சிரிச்சிட்டு இருக்கும்போதோ, விளாண்டுக்கிட்டு இருக்கும்போதோ, எக்ஸசைஸ் பண்ணும்போது சாகுறாங்க அப்படிங்காங்க. அவங்க சொல்கிறாங்க அதிகமான உடற்பயிற்சி செய்கிறாங்க அதனால தான் இறக்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் உடற்பயிற்சிங்கிறது அவங்க உடலை கட்டுப்பாக கோப்பாக தான் வச்சுருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி அதெல்லாம் வரும்? அதிகமாக செய்கிறாங்க அப்படிங்கிறனால வருமா? அப்படிலாம் கிடையாது. மோஸ்ட்லி விளாடும்போது, சிரிக்கும்போது அப்படிங்கிறதுலையே நிறைய யங்கர்ஸ் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாமே கொரோனா காலத்துக்கு பி பின்னால் தான் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாமே உருவாக்கப்படுறது தான். இப்போ நம்ம வதக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மஞ்சள் சீரகம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட லைட்டாக வாசனை போகணும் அங்கே. அதுக்காக நம்ம கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காய் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கலாம், உப்பெல்லாம் காணுமா என்னன்ட்டு. நான் போட்டுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கல் உப்புங்கிறது இதில் கரையாது பார்த்தீங்களா. பெரும் பெரும்பாலும் பொரியலுக்கு நம்ம தூள் உப்பு சேர்க்குறது நல்லது. தூள் உப்பு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற இதெல்லாம் வர, ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற பாதி பொருட்கள் கெட்டது தான், நல்லதுன்னு எல்லாத்தையும் எதையுமே நம்ம எடுத்து தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயும் கலப்படம் வேறு வந்துட்டு பார்த்தீங்களா. இருக்கிறத நல்லதாக செஞ்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பொரியல் முடிஞ்சுது. இதுக்கு வந்து சாம்பார் தான் வச்சுருக்கேன். சாம்பார் பருப்பு குழம்புக்கு தான் இந்த அதலக்காய் பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அதலக்காய் பொரியல் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாம்பார் பருப்பு குழம்புக்கு வச்சு சாப்பிடுங்க. அதே போல் பல நோய்களை நிற்கிறதுனால கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.